1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம் விதமாய் சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளையே, நீ ஜெயிக்க பிறந்திருக்கிறாய். உன்னுடைய ஜெயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே தோற்று போவதை தேவன் விரும்புவதில்லை. நமக்கு தேவன் ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இதுவரை கண்டிராத ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஆமென். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறக்கிற ஒரு அனுபவம். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். தேவனால் பிறக்கிற ஒவ்வொருவரும் உலகத்தை ஜெயிக்கிறார்கள், மாம்சத்தை ஜெயிக்கிறார்கள், பிசாசை ஜெயிக்கிறார்கள். தேவ பிள்ளையே, நீ ஜெயிக்க பிறந்தவன் என்பதை, ஜெயிக்க பிறந்தவள் என்பதை நீ மறந்து போகாதே. அல்லேலூயா. ஆமென். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரத்தில் 31வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஆமென். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆண்டவர்தான் நமக்கு ஜெயத்தை தருகிறவர். ஆமென். ஒவ்வொரு காரியத்திலே தினந்தோறும் நாம் பார்க்கிற சந்திக்கிற காரியங்கள் ஒருவேளை நமக்கு தோல்வியைப் போல தெரியலாம். அது தோற்று போகக்கூடிய சூழ்நிலைக்கு நேராய் நம்மை தள்ளலாம். ஆனால் ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், நமக்கு தோல்வியை தேவன் அனுமதிப்பது இல்லை. ஜெயமோ கர்த்தரால் வருகிறது. ஹல்லேலூயா. ஆமென். நம்மை படைத்த தெய்வம். ஆமென். தானியேல் 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது தானியேலின் ஆமென் காரியம் ஜெயமாயிருந்தது என்று வாசிக்கிறோம். ஜெயத்திற்கு காரணம் என்ன? ஆமென். ஜெயத்திற்கு ஆமென் முதல் படி என்ன? ஆமென். விசுவாசம் என்பதை நாம் பார்த்தோம். விசுவாசம் ஒரு பக்கம் நமக்கு ஜெயத்தை கொண்டு வருகிறது. இன்னொரு புறம் தானியேலுடைய வாழ்க்கையில அந்த விசுவாசம் ஆமென் ஜெயமாக வந்தது. எப்படி வந்தது? தானியேல் ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷனாய் இருந்தான். அல்லேலூயா. தேவ பிள்ளையே, உன்னுடைய ஜெப நேரங்கள் ஜெயத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. நம்முடைய ஜெப நேரங்கள் ஆமென் ஜெயத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. நீயோ அரைக்கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அவர் உனக்கு வெளியரங்கமாய் உனக்கு பதிலை கொடுப்பார். ஆமென். தானியேலின் காரியங்கள் ரெண்டு ராஜ்ய பாரங்கள் மாறி மாறி வந்த பொழுதும் அவனுடைய காரியங்கள் மாத்திரம் ஜெயமாக இருந்தது. தானியேலின் காரியத்தை ஜெயமாக்கின தேவன் இன்றைக்கு நம்முடைய காரியத்தையும் ஜெயமாக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஜெயமோ கர்த்தரால் வருகிறது.
ஜெபிக்க வேண்டியது நம்முடைய வேலை, விசுவாசிக்க வேண்டியது நம்முடைய வேலை, வேதம் வாசிக்கிறது நம்முடைய வேலை, யுத்த களத்தில் நிற்பது நம்முடைய வேலை. யுத்தத்தை கர்த்தர் செய்து ஜெயத்தை நமக்கு அவர் தருகிறவராய் இருக்கிறார். ஜெயிக்கவே நான் பிறந்திருக்கிறேன். ஜெயிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக இந்த நாட்களில் தேவன் நம்மை நடத்துவாராக. நம்முடைய தோல்விகளை எல்லாம் இனிமேல் ஜெயமாக மாற்றுகிற நல்ல தெய்வம் நமக்கு இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்று நமக்கு ஜெயத்தை தருவார். இன்று நமக்கு வெற்றியை தருவார். இன்று நமக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்தே தீருவார். ஆமென், ஹல்லேலூயா.